புரியுது.
இந்த எலெக்ஷன் ஏடிஎம்கேவுக்கு ரொம்ப முக்கியம். மற்ற எல்லா கட்சிகளை விட ஏடிஎம்கேவுக்கு இந்த எலெக்ஷன் ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த எலெக்ஷன்ல அவங்க தோத்தாங்கன்னா அடுத்த எலெக்ஷனுக்கு என்ன ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது.
புரியுதுங்க சார்.
ஏடிஎம்கே பெரிய வீழ்ச்சியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
பிஜேபிக்கு அப்படி கிடையாது, அவங்க இந்த எலெக்ஷனை நம்பி கிடையாது. அதே மாதிரி என்டிகேவும் அவங்க இந்த எலெக்ஷனை நம்பி கிடையாது, டிவிகேவும் இந்த எலெக்ஷனை நம்பி கிடையாது. ஏடிஎம்கேவுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். ஓரளவுக்கு இப்ப ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜக உள்ள கொண்டு வந்துட்டாங்க. பாஜக உள்ள கொண்டு வந்தா ஓரளவுக்கு ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் கன்சாலிடேட் ஆகுது. அடுத்தவங்க என்டிகேவையும் உள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்க. நாம் தமிழ் கட்சியை பொறுத்தளவுல அவங்களுக்கு யாரோடையும் அலையன்ஸ் வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒன்ஸ் அவங்க என்டிகேவையும் இந்த சைடு கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அக்ரஸிவா டிவிகேவை அட்டாக் பண்ணலாம். ஏன்னா என்டிகேவை உள்ள கொண்டு வந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மக்களுக்கு கான்பிடன்ஸ் வந்துடும்.
ம்.
அந்த கான்பிடன்ஸ் கிடைச்சதுன்னா யாரும் டிவிகே ஓட் போட மாட்டாங்க. ஆனா என்டிகேவை பொறுத்தளவுல அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு அது என்டிகேவுக்கு பெரிய பின்னடைவா அமையும். இந்த எலெக்ஷன்ல உங்களுக்கு ஒரு 10-15 சீட் கிடைக்கும்.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உங்களோட அந்த கிரெடிபிலிட்டி உடஞ்சு போயிடும். இப்ப எனக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு, என்டிகேவுக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அலையன்ஸ் வைக்கலாம். 1ல இருந்து 8% ஓட் ஷேர் மாறி இருக்கு. இது வரைக்கும் அவங்களோட ஓட் ஷேர் கம்மியாகல, ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் அதிகமாயிட்டே தான் இருக்கு.
ம்.
இப்போ ஓட் ஷேர் டிராஸ்டிக்கா டிராப் ஆகுது இல்லைன்னா ஸ்டாக்னன்ட் ஆகுதுன்னா அந்த இடத்துல நீங்க சொல்ற மாதிரி மேபி ரீதிங்க் பண்ண வேண்டிய ஒரு தேவை ஏற்படலாம். ஸோ என்டிகேவை பொறுத்தளவுல சிட்டிங் பிரிட்டிம்பாங்கல்ல, ரொம்ப கம்ஃபர்டபுளா அவங்க உட்காந்துருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். கூட்டணி பத்தி நீங்க பார்த்திருப்பீங்க, தொடர்ந்து மாறி மாறி போயிட்டு இருக்கு. இப்ப இந்த கூட்டணியில ஒரு பிளவு வரா மாதிரி ஒரு செய்தியை வந்து நம்ம இபிஎஸ் அவர்கள் காலைல சொல்லியிருக்காரு. அதாவது கூட்டணி தானே தவிர கூட்டாட்சி இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. கூட்டணியா கூட்டாட்சியா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
எனக்கு என்னமோ அது பெரிய ரிலவெண்டா எனக்கு படல. ஏன்னா என்னை பொறுத்தளவுல அதிமுகவுக்கு பாஜக தேவை, அதே மாதிரி பாஜகவுக்கும் அதிமுக டெஃபினட்டா தேவை.
ம். ம்.
ரெண்டு பேரும் தனியா போக முடியாது. பட் ரெண்டு பேருக்கும் நிறைய முரண்கள் டெஃபினட்டா இருக்கு.
ம்.
சீட் ஷேரிங் இருக்கு. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி கூட்டணியா கூட்டாட்சியான்ற கேள்வி இருக்கு. மேபி ஏதோ ஒரு வகையில் அவங்க அதை ரிசால்வ் பண்ணிப்பாங்க. பட் இது வந்து தனியா உடையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. தனியா போறதுக்கெல்லாம் என்னை பொறுத்தளவுல வாய்ப்பே இல்லை. ஏன்னா தனியா அவங்க கண்டெஸ்ட் பண்றாங்கன்னா 5 முனை போட்டியா மாறிடும்.
ம். புரியுது, புரியுது.
ஒரு சைட்ல டிஎம்கே அலையன்ஸ் இருப்பாங்க, இன்னொரு சைட்ல பாஜக தனியா, ஏடிஎம்கே தனியா, அப்புறம் ntk டிவிகேன்னு பிரிஞ்சாங்கன்னா அது ஈஸியா டிஎம்கே ஜெயிச்சிருவாங்க.
ம்.
இந்த எலெக்ஷன் ஏடிஎம்கேவுக்கு ரொம்ப முக்கியம்.
புரியுது.
மற்ற எல்லா கட்சிகளை விட ஏடிஎம்கேவுக்கு இந்த எலெக்ஷன் ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த எலெக்ஷன்ல அவங்க தோத்தாங்கன்னா அடுத்த எலெக்ஷனுக்கு என்ன ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது.
புரியுதுங்க சார்.
ஏடிஎம்கே பெரிய வீழ்ச்சியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
பிஜேபிக்கு அப்படி கிடையாது, அவங்க இந்த எலெக்ஷனை நம்பி கிடையாது. அதே மாதிரி என்டிகேவும் அவங்க இந்த எலெக்ஷனை நம்பி கிடையாது, டிவிகேவும் இந்த எலெக்ஷனை நம்பி கிடையாது. ஏடிஎம்கேவுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். ஸோ அதனால பெரிய ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டாங்க. ஏடிஎம்கேவை பொறுத்தளவுல, அதுவும் குறிப்பா இபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல நல்லா டஃப்பான நெகோசியேட்டர், ரொம்ப ஈஸியா விட்டு கொடுத்துட்ற ஆள் கிடையாது.
ம். ம்.
21 அதே மாதிரி டஃப்பா நெகோசியேட் பண்ணி பிஜேபி அவரு கண்டெயின் பண்ணார்.
60 கேட்டாங்க, 20 19 தான் கொடுத்தாரு.
ஆமா, இப்பயும் அதே விஷயத்த பண்ணுவாங்க, டஃப்பா நெகோசியேட் பண்ணுவாங்க.
ம்.
அமித்ஷா அவர்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லா அக்ரஸிவா உள்ள இறங்கி கூட்டணிலாம் குயிக்கா சீல் பண்ணிட்டாரு. பட் இருந்தாலும் இவங்க ஈஸியா விட மாட்டாங்க, சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்ற பாக்குறேன்.
ம்.
ஸோ அந்த வகையில் இது வந்து ஒரு நெகோசியேட்டிங் டாக்டிஸா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
இல்ல, அவர் ஏன் அந்த கூட்டணி இல்ல கூட்டாட்சின்றாருன்னா, இங்க எல்லாருமே சொல்றது என்டிஏ தலைமையிலான கூட்டணி, அதுவுமே வந்து அமித்ஷா சொல்லிட்டு போயிருக்காரு போல, இந்த கூட்டாட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால அதை பத்திரிகையாளர்கள் கேட்கிறப்போ அவர் சொல்றாரு கூட்டணி தானே தவிர கூட்டாட்சி இல்ல அப்படின்னு அவர் வந்து விளக்கமா சொல்லியிருக்காரு. அப்படின்றப்போ இந்த கூட்டணிக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுத்தும் விதமா தான் இந்த கருத்து இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் பேசி வராங்க சார்.
அதான் இப்ப மீடியாவை பொறுத்தளவுல ஏடிஎம்கே ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படின்ற ஒரு இமேஜ் அவங்க ஏற்படுத்துவாங்க அதை யூஸ் பண்ணி. ஸோ இல்ல கூட்டணி தான் இது, நாங்க தான் இங்க கண்ட்ரோல்ல இருக்கோம் அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காக இபிஎஸ் அவர்கள் அதை கிளாரிஃபை பண்றாரு.
ம். ம்.
இது கூட்டணிக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுத்தும் அப்படின்னு நான் பார்க்கல. நான் சொன்ன மாதிரி ஒரு கூட்டணிக்குள்ள பிளவு ஏற்படுத்த வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
பிஜேபிக்கும் அதிமுக தேவை, அதிமுகவுக்கும் பிஜேபி தேவை. அவங்க தனியா போக மாட்டாங்க. தனியா போனாங்கன்னா அது சூசைட். அதை டெஃபினட்டா அவங்க பண்ண மாட்டாங்க. பிஜேபிக்கும் அதிமுகவோட தேவை இருக்குல்ல.
ம்.
ஏன்னா இப்ப 24ல அவங்க எதிர்பார்த்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் ஜெயிக்க முடியல.
ம்.
24ல ரொம்ப கான்பிடண்டா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல தனியா போனாங்க, சீட்ஸே வராதுன்னு தெரியும். பட் பரவாயில்ல, சீட்டே வரலாம்னு பரவாயில்ல, நாங்க நார்த்ல பாத்துக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. காஷ்மீர்ல அவங்க கண்டஸ்டே பண்ணல.
ம்.
அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சி மேலேயும் அதிகப்படியான அழுத்தம் போட்டாங்க. தேர்தலுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ப்ரெஷர் போட்டாங்க.
ம்.
இப்படிலாம் ப்ரெஷர் போட்டா ஆம் ஆத்மி கட்சி இந்தியா அலையன்ஸோட போய் சேர்ந்துருவான்னு தெரியும். பட் இருந்தாலும் அதை கண்டுக்காம அவங்க ப்ரெஷர் போட்டாங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் பார்க்கும்போது அவங்க எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட்ஸ் வரல. ஈவன் யூபியில கூட அவங்க எதிர்பார்த்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் ஜெயிக்க முடியல.
ம்.
ஸோ இப்ப 29 நினைக்கும் போது அவங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. ஸோ 29க்கு நம்ம ப்ரிப்பேர் ஆக வேண்டிய தேவை இருக்கு. அப்ப 29ல இருந்து தமிழ்நாட்டுல இருந்து சீட்ஸ் வரணும்னா 26ல நீங்க டிஎம்கேவை கண்டெயின் பண்ணணும், டிஎம்கேவை கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்.
டிஎம்கேவை கண்ட்ரோல் பண்ணாம 5 முனை போட்டியில நீங்க போட்டிட்டீங்கன்னா டிஎம்கே கம்ஃபர்டபுளா 26 ஜெயிச்சிருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் 29லயே அவங்க ஸ்ட்ராங்கா கம்பீட் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க. அதை அலோவ் பண்ண மாட்டாங்க பாஜக. ஸோ கண்டிப்பா பாஜகவை பொறுத்தளவுல அவங்க ஏடிஎம்கேவோட தான் டிராவல் பண்ணுவாங்க, ஏடிஎம்கேவும் பாஜகவோட தான் டிராவல் பண்ணுவாங்க.
ம்.
பாஜக தலைமையும் சரி, ஏடிஎம்கேவோட தலைமையும் சரி, எல்லாம் பிராக்டிக்கலான அரசியல்வாதிகள். அவங்க ரொம்ப ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டாங்க.
புரியுது. புரியுது.
பிராக்டிக்கலா நமக்கு எது நல்லதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ அதனால டெஃபினட்டா அலையன்ஸ் வந்து இருக்கதான் போகுதுன்னு எனக்கு தோணுது.
ஓராண்டுக்கு முன்னாடியே வந்து கூட்டணியை வந்து அறிவிச்சதுனால சின்ன சின்ன சலசலப்புகள் வரும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக தரப்புல இருந்து இந்த கூட்டணியை சில தொண்டர்களும் சில தலைவர்களுமே ஏத்துக்கலையோ அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஏன்னா நேற்று ஜெயக்குமார் அவர்கள் பேசுறப்ப கூட நான் வந்து அம்மாவினுடைய தொண்டன், எம்ஜிஆருடைய தொண்டன், கடைசி வரைக்கும் இதுல இருப்பேன்னு சொன்னாரே தவிர அந்த கூட்டணி பத்தின கருத்துக்களை தெரிவிக்காமலே போனாரு. இப்போ தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த கூட்டணியில உடன்பாடு இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அப்ப நீங்க சொன்னது போல இந்த அலையன்ஸை வந்து ரொம்ப சீக்கிரமா முடிச்சிட்டாங்க, அதை சீக்கிரமா ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அதை பார்க்கும்போது பாஜகவுக்கு ஒரு அர்ஜென்சி இருக்கு. வேகமா இந்த அலையன்ஸை நம்ம ஃபைனலைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முனைப்பை பாஜக காட்டுறாங்க.
ம்.
அமித்ஷா அவர்களை போய் இபிஎஸ் அவர்களும் மற்ற அதிமுக தலைவர்களும் செங்கோட்டையன் அவர்கள் எல்லாம் போய் சந்திக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அமித்ஷா இங்க வர்றாரு, வந்து குயிக்கா அலையன்ஸை அவரு ஃபைனலைஸ் பண்ணிட்டார். பெரிய சிக்கல்கள்லாம் எதுவும் இல்லை, குயிக்கா அலையன்ஸை ஃபைனலைஸ் பண்ணிட்டார். இவ்வளவு சீக்கிரமா பண்ண வேண்டிய தேவையே இல்லை, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அதிமுக கண்டிப்பா நெகோஷியேட் பண்ண விரும்பி இருப்பாங்க, கொஞ்சம் இழுத்தடிக்கலாம்லாம் யோசிச்சிருப்பாங்க.
ம்.
பட் அதெல்லாம் தாண்டி குயிக்கா இந்த அலையன்ஸை வந்து அவங்க சீல் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்ப எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இது சில நேரங்கள்ல லாபகரமாகவும் அமையலாம், சில இடங்கள்ல இது பாதிப்பையும் ஏற்படுத்தலாம். இப்ப உதாரணத்துக்கு பாஜக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளுக்கிடையே நிறைய முரண்கள் இருக்கு.
ம். ம்.
அதிமுக நீட்டை ஏத்துக்கல, பாஜக நீட்டை ஏத்துக்கிறாங்க. மும்மொழி கொள்கைன்னு வந்து அதிமுகவுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, பாஜகவுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. இந்த மாதிரி சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் இடையே நிறைய முரண்கள் இருக்கு. அந்த முரண்கள் பார்த்தோம்னா அதிமுக பாஜக அலையன்ஸுக்குள்ளேயும் அந்த முரண்கள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ இப்ப திமுக ரொம்ப மும்முரமா ஸ்டேட் வர்சஸ் சென்டர்ன்ற நரேட்டிவை பில்ட் பண்றாங்க.
ம்.
ஸோ நீட் இஷ்யூவை கையில் எடுக்கிறாங்க, கையில் எடுத்து அவங்க சென்டருக்கு எதிராக ஃபைட் பண்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க.
ம்.
அதை பண்ணும்போது திமுக என்ன பண்ணுவாங்க, ஏடிஎம்கே அட்டாக் பண்ணுவாங்க.
ம்.
நீங்க போய் அவங்க கிட்ட கேளுங்க, உங்க கூட்டணி கட்சிகிட்ட போய் கேளுங்க, நீட்டு விலக்கு வாங்கினாதான் கொடுத்தாதான் நாங்க உங்களோட கூட்டணி வைப்போம் நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அதிமுக மேல அழுத்தம் போடுறாங்க. இப்படி ஒவ்வொரு இஷ்யூவையும் எடுத்து அழுத்தம் போடுவாங்க. இந்த நெக்ஸ்ட் 1 இயர் பண்ணுவாங்க. ஸோ நீங்க சீக்கிரமாவே அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணனால திமுகவோட இந்த கேம்பெயினையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்க தள்ளப்படுவீங்க.
ம். ம்.
பட் இன்னொரு சைட்ல உங்களுக்கு டைம் இருக்கு. இப்ப டைம் இருக்கும்போது நீங்க நிறைய ஒரு மொமெண்டம் பில்ட் பண்ணலாம், ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகிறதுக்கு நீங்க வேலைகள் பார்க்கலாம். இப்ப அலையன்ஸ்னு சொல்லிட்டோம்னா ஓகே, மேடையில தலைவர்கள் சொல்லிடுவாங்க, பட் கிரவுண்ட்ல கேடஸ் ஒன்றா ஆகணும். அதே மாதிரி அது ஒரு நரேட்டிவையும் பில்ட் பண்ணணும். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு நரேட்டிவையும் பில்ட் பண்ணணும்.
ம்.
அப்பதான் மக்களுக்கு அந்த அலையன்ஸ் மேல ஒரு கான்பிடன்ஸ் வரும்.
ம்.
ஸோ அதுக்கான வேலைகளை பண்ணுவாங்க. நம்ம சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி சில விஷயங்கள் பண்ணலாம். அதே மாதிரி டைம் நமக்கு இருக்கும்போது கேடஸும் கீழே ஜெல் ஆவாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கு இந்த 1 இயர் யூஸ் ஆகும். அதனால 1 இயருக்கு முன்னாடியே இந்த கூட்டணியை ஃபைனலைஸ் பண்ணது சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தும், சில நேரங்கள்ல அட்வான்டேஜஸாகவும் அது இருக்கும்.
பொருந்தா கூட்டணின்னு சொல்லிட்டு முதல்வரும் விமர்சிக்கிறாரு, விஜயும் விமர்சிக்கிறாரு, பலருமே இதை விமர்சிட்டாங்க. பொருந்தா கூட்டணி தானா இந்த கூட்டணி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுமா, கிரெடிபிலிட்டி மக்கள்கிட்ட போய் சேருமா அப்படின்றும் இருக்கு.
இப்ப சில நேரங்கள்ல பார்த்தோம்னா 2 + 2 வந்து 6 ஆகும்.
ம்.
சினர்ஜிமாங்க. நார்மலான கணக்குப்படி பார்த்தா 2 + 2 4, பட் சினர்ஜி ஒர்க் ஆகும்போது 2 + 2 வந்து 6 ஆகும்.
ம்.
இந்த கூட்டணியை பொறுத்தளவுல 2 + 2 6 ஆகுமா என்னன்னு நமக்கு தெரியல.
ம்.
பட் டெஃபினட்டா 2 + 2 வந்து மினிமம் 3 இருக்கும்.
4.
ஸோ நீங்க தனியா நின்னீங்கன்னா 2 தான், ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா மினிமம் 3 இல்லாட்டி 4 உங்களுக்கு டெஃபினட்டா வரும். ஸோ அதனால நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அட்வான்டேஜ் தான்.
ம்.
திமுகவை கவுண்டர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
அதிமுகவை பொறுத்தளவுல மற்ற எல்லா ஆப்ஷன்ஸையும் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில இங்க வந்திருக்காங்க. வேற எந்த ஆப்ஷனும் அவங்களுக்கு ஒர்க் ஆகல.
ம்.
மைனாரிட்டி ஓட்ஸ் நமக்கு ஷிஃப்ட் ஆகாது, திமுகவோட கூட்டணி உடையாது, ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப நீங்க எதுக்கு பிஜேபி கூட கூட்டணி வைக்காம இருக்கணும், அதனால என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க.
ம்.
ஸோ திமுக அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதால நமக்கு எந்த லாபமும் இல்லை, மைனாரிட்டி ஓட்ஸ்.
சார், ஆனா இன்னும் 1 இயர் கிட்ட வரப்போ பார்கெனிங்ல ஏதாவது அங்க பிரச்சனை வந்து வரதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும்ல அதிமுகக்கு?
எனக்கு என்னமோ திமுக கூட்டணியில இருந்து இங்க கட்சிகள் யாரும் இங்க ஷிஃப்ட் ஆகுற மாதிரி தெரியல. அதுக்கு வேற காரணங்களும் இருக்கு. ஏன்னா இப்ப திமுகவை பொறுத்தளவு அவங்களுக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னா, கண்டினியூஸா ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு கோர் ஓட் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏடிஎம்கே இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, அவங்களோட கோர் ஓட்ஸை இழந்திருக்காங்க. ஒரு சைட்ல பிஜேபி அவங்கள பலவீனப்படுத்துறாங்க, இன்னொரு சைட்ல ntk டிவிகே எல்லாம் பலவீனப்படுத்துறாங்க.
ம்.
அது போக உள்ளுக்குள்ளேயே பார்த்தோம்னா சவுத்ல நிறைய ஓட்ஸை இழந்திருக்காங்க.
ம்.
டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா எல்லாம் வெளில போனதுக்கு அப்புறம் அப்ப கட்சி ஓவராலா சுருங்கிருக்கு, கட்சியோட ஓட் ஷேர் வந்து சுருங்கிருக்கு.
ம்.
அப்ப நீங்க சீட் ஷேரிங்னு வரும்போது சின்ன கட்சிகள் என்ன எதிர்பார்ப்பாங்க, நமக்கு ஒரு 10 சீட் கிடைச்சதுன்னா அதுல நம்ம 6-7 சீட் ஜெயிக்கணும், அதான் அவங்க கணக்கு பண்ணுவாங்க. நமக்கு 10 கிடைக்குதா 20 கிடைக்குதான்ற பிரச்சனை இல்லை, எவ்வளவு ஜெயிப்போன்றதான் அவங்களுக்கு பிரச்சனை.
ம்.
அதுதான் அவங்களோட எதிர்பார்ப்பா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எது சேஃப்?
புரியுது.
நிறைய இடத்துல ஓட்ஸை இழந்த அதிமுக நமக்கு சேஃபா, இல்லைன்னா இருக்கக்கூடிய திமுக நமக்கு சேஃபா? ஏற்கனவே இருக்கும், கம்மியான சீட்ஸ் கொடுத்தா கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ நீங்க மற்ற கட்சிகள்கிட்ட இருந்து அந்த கூட்டணியை பிரிச்சு இங்க கொண்டு வரணும்னா உங்களுக்கு கோர் ஸ்ட்ரென்த் இருக்கணும். உங்களோட பலத்தை யூஸ் பண்ணி தான் நீங்க அவங்களோட கூட்டணியை உடைக்க முடியும்.
ம்.
ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஏடிஎம்கே ப்ராக்டிக்கலா பாக்குறாங்க. ஆன்டிடிஎம்கே ஓட்ஸ்லாம் சதறி போய் கிடக்குது.
ம்.
ஒரு சைட்ல டிவிகே பிரிக்க போறாங்க, அப்புறம் ntk பிரிக்கிறாங்க, பாஜகவும் பிரிக்கிறாங்க, பிஎம்கே இன்னொரு சைட்ல. ஸோ இவங்களெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒருங்கிணைப்போம் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஓரளவுக்கு இப்போ ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜக உள்ள கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
பாஜக உள்ள கொண்டு வந்தா ஓரளவுக்கு ஆன்டிடிஎம்கே ஓட்ஸ் கன்சாலிடேட் ஆகுது. அடுத்தவங்க என்டிகேவையும் உள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்க. என்ன பொறுத்தளவு அது நடக்காது, பட் அவங்க சைட்ல முயற்சி பண்றாங்க. ஏன்னா நேச்சுரலா முடிஞ்ச அளவுக்கு ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் செதறாம நம்ம பார்க்கணும்னு அவங்க பாக்குறாங்க. அதுக்கான முயற்சிகளை அவங்க எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த வகையில இது கரெக்டான ஒரு ஸ்டாண்டு தான். ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணாதான் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து திமுகவை வீழ்த்த முடியும்.
புரியுது.
இப்ப பாஜகவோட ஐடியாலஜி என்ன, கரெக்டா தமிழ்நாட்டுக்கு நல்லதா, அதெல்லாம் செகண்டரி.
ம். ம்.
நான் பியூர்லி பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பேசுறேன். பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது இது பொருந்தா கூட்டணிலாம் கிடையாது.
ம்.
இது ஏடிஎம்கேவுக்கு தேவை, பாஜகவுக்கும் தேவை, ரெண்டு பேருக்கும் தேவைன்னா இது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பொருந்தக்கூடிய கூட்டணி தானே.
புரியுது. இப்ப இந்த கூட்டணியால சின்ன சின்ன கட்சிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கோம். விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அங்க அதிமுகன்ற ஒரு ஓப்பன் சோர்ஸ் இருந்தப்போ பார்கெனிங்ல அவங்க அதிகமான சீட்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இப்ப அது இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது.
அதான் இப்ப என்னன்னா, பெரிய கட்சிகள் ஸ்ட்ராங் ஆனாங்கன்னா சிறிய கட்சிகள் பலவீனப்பட்டு போயிடுவாங்க.
ம்.
ஸோ இப்போ ஒரு சைட்ல ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து சீல் ஆயிருச்சு. அப்போ நேச்சுரலா விசிகேவாலேயோ கம்யூனிஸ்டுகளாலேயோ காங்கிரஸாலேயோ எம்டிஎம்கேவாலேயோ இந்த சைடு வர முடியாது.
ம்.
ஏன்னா நீங்க பாசிச எதிர்ப்புலாம் நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா பேசிட்டீங்க, உங்களால இந்த சைடு வர முடியாது.
ம்.
அதே மாதிரி இப்ப பிஎம்கே மாதிரியான கட்சிக்கும் பெரிய ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா இப்ப அவங்களுக்கு டிஎம்கே அலையன்ஸ்குள்ள போறது கஷ்டம்.
ம்.
டிஎம்கே பொறுத்தளவுல அந்த அலையன்ஸ் வந்து ஏற்கனவே இன்டாக்டா இருக்கு, க்ரௌடடாகவும் இருக்கு, கூட்டம் அங்க அதிகமா இருக்கு.
ம்.
அப்ப பிஎம்கே மாதிரியான ஒரு கட்சியை உள்ள அகாமடேட் பண்றது கஷ்டம்.
ம்.
குறைந்தது ஒரு 20 சீட் அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அவ்வளவு சீட்ஸ் எங்க இருந்து வரும்? அது ஒரு சிக்கல் இருக்கு. ஸோ அப்ப நேச்சுரலா உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு, நீங்க ஏடிஎம்கே பாஜகவோட தான் வரணும்.
புரியுது.
இப்போ மேபி கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டினா டிஎம்டிகே.
ம்.
அவங்க எங்க போவாங்கன்னு தெரியல. பேச்சுவார்த்தை டிஎம்கேல நடக்குதுன்னு சொன்னாங்க. இன்னொரு சைட்ல அவங்க இப்ப ரீசெண்டா மோடி அவர்களை பாராட்டிலாம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம்.
ம்.
ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க எங்க போறாங்கன்னு நமக்கு தெரியல. பட் ஓரளவுக்கு இப்ப டிஎம்கே ஃபர்ஸ்டே இன்டாக்டா தான் இருக்காங்க. ஏடிஎம்கே அலையன்ஸும் பிஜேபி உள்ள கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஓகே ரைட்டு, உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான், ஒன்றும் அங்க போகணும் இல்லைன்னா இங்க வரணும் அப்படின்ற ஒரு சூழலை ஏற்படுத்திட்டாங்க. ஸோ அதனால இது டஃப் ஃபைட்டா தான் இருக்கும்.
ம். புரியுது சார்.
ஆனா நீங்க சொன்னது போல இப்ப சின்ன கட்சிகள் வீக் ஆயிட்டாங்க.
ம்.
ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த அளவுக்கு இப்ப இல்ல. கம்யூனிஸ்ட்
ஏன்னா வன்னியரசு வந்து இந்த கூட்டணிக்கு முன்னாடி பேசியிருந்தாரு, எங்களுக்கு வந்து டபுள் டிஜிட்ல இந்த வாரம் சீட் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அதை நாங்கள் பார்கெயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ அதுக்கான வாய்ப்பே இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதான் இப்ப திமுக கூட்டணியை பொறுத்தளவுல அவங்க வின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அது ஒரு அட்வான்டேஜ்.
ம்.
அது போக நான் சொன்னது போல அவங்க அங்க இருக்கக்கூடிய சிறிய கட்சிகள்லாம் ரொம்ப வீக் ஆயிருக்காங்க. கம்யூனிஸ்டுகள் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த அளவுக்கு இன்னைக்கு இல்லை.
ம்.
அதே மாதிரி காங்கிரஸ் வீக் ஆயிருக்காங்க, எம்டிஎம்கே ரொம்ப வீக் ஆயிருக்காங்க, விசிகே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ திமுக என்ன யோசிப்பாங்கன்னா, நம்ம இந்த ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ணுவோம், நம்ம தொடர்ச்சியா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோம், அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், எவ்வளவு யூஸ்வலா கொடுப்போமோ அதை அவங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ இவங்களோட பலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சீட்ஸ் கொடுக்கணும்னா நேத்து கொடுத்ததை விட இன்னைக்கு கம்மியா தான் கொடுக்கணும். ஏன்னா இந்த சின்ன கட்சிகள்லாம் இன்னைக்கு வீக் ஆயிருக்காங்க. ஆனா நீங்க கம்மியான சீட்ஸ் கொடுத்தீங்கன்னா சின்ன கட்சிகள் பலவீனமா இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும்.
ம்.
அது திமுகவுக்கும் நல்லது இல்லை, சின்ன கட்சிகளுக்கும் நல்லது இல்லை.
புரியுது. ம்.
ஏன்னா திமுகவை பொறுத்தளவுல கூட்டணி கட்சிகளும் பலமா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை நீங்க ஏற்படுத்தணும். திமுக மட்டும் பலமா இருக்கிற மாதிரியான தோற்றம் இருந்தா பத்தாது, சின்ன கட்சிகளும் பலமா இருக்கிற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணணும். ஸோ அதனால சின்ன கட்சிகளை தலையில தட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அதனால நான் சொல்றது போல இப்ப திமுக அவங்க கிட்ட இருந்து சீட்ஸை பறிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இங்க விசிகே மாதிரியான பார்ட்டியும் அந்த ஸ்டேட்டஸ் கோவை டிஸ்டர்ப் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்ப திமுக அந்த ஸ்டேட்டஸ் கோவை டிஸ்டர்ப் பண்ணலன்னா அதே மாதிரி மற்ற கட்சிகளையும் டிஸ்டர்ப் பண்ண விட மாட்டாங்க, சிறிய கட்சிகளையும்.
ம். ம்.
அப்படிதான் நான் பாக்குறேன். அட்லீஸ்ட் ரொம்ப பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ண விட மாட்டாங்க. போன தடவை விட மேபி 1-2 கம்மியாகலாமே தவிர பெருசா அந்த ஸ்டேட்டஸ் கோவை டிஸ்டர்ப் பண்ண விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு 6லேருந்து 8 அப்படி கேட்கலாம்.
ஆமா, போன தடவை வாங்கினதை விட மேபி 1-2 அதிகமா வாங்கலாம், இல்லைன்னா 1-2 கம்மியா வாங்கலாம்.
பட் கம்மியா போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
புரியுது சார். சார், இதுல வந்து என்டிகேவோட வந்து ஸ்கோப் என்ன இருக்கு அப்படின்றப்போ எல்லாருமே வந்து ntk வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ அதிமுக என்டிஏ கூட்டணியோட நயினார் நாகேந்திரன் காலையில சொல்லியிருந்தாரு, நாம் தமிழர் கட்சி seeman வந்து இங்க வரணும்னு நான் விரும்புறேன்னு சொல்லியிருந்தாரு. குருமூர்த்தியும் நேற்று பேட்டியில வந்து தந்தி டிவி கொடுத்த பேட்டியில சொல்லியிருந்தாரு, seeman வந்து 26ல ஒரு ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. தவெகவும் வந்து நாம் தமிழர் எதிர்பார்க்குதுன்னு நினைக்கிறேன். எப்படி பாக்குறீங்க இதை?
அதான் நாம் தமிழ் கட்சியை பொறுத்தளவுல அவங்களுக்கு யாரோடையும் அலையன்ஸ் வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அஃப்கோர்ஸ் இப்ப ஏடிஎம்கே பிஜேபி சைட்ல இருந்து அவங்க டெஸ்பரேட்டா எதிர்பார்க்கறாங்க, ntk எப்படியாவது உள்ள வந்துட்டா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தளவு நான் சொன்னது போல ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணக்கூடிய முயற்சியில அவங்க ஈடுபடுறாங்க. ஒன்ஸ் அவங்க என்டிகேவை இந்த சைடு கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அக்ரஸிவா டிவிகேவை அட்டாக் பண்ணலாம்.
புரியுது.
ஏன்னா என்டிகேவை உள்ள கொண்டு வந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மக்களுக்கு கான்பிடன்ஸ் வந்துடும். பிஜேபி, ntk, அப்புறம் இவங்க ஏடிஎம்கே, இவங்க 3 பேர் சேர்ந்தாங்கன்னா ஆமா கண்டிப்பா இவங்க ஜெயிச்சிருவாங்க திமுக அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸ் கிடைச்சிரும்.
ஒரு வெற்றி கூட்டணின்ற கான்ஃபிடன்ட் வந்துடும்.
அந்த கான்பிடன்ஸ் கிடைச்சதுன்னா யாரும் டிவிகே ஓட் போட மாட்டாங்க. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் என்ன யோசிப்பாங்க, ஓட்டர் என்ன யோசிப்பான், நம்ம எதுக்கு டிவிகே ஓட் போட்டு வேஸ்ட் பண்ணோம், நம்ம பேசாம இந்த அலையன்ஸ்க்கே ஓட் போட்டலாம்னு நினைப்பாங்க. ஸோ அந்த வகையில எப்படியாவது அவங்க என்டிகேவை உள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா என்டிகேவை பொறுத்தளவுல அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு அது என்டிகேவுக்கு பெரிய பின்னடைவா அமையும். லாங் ரன்ல இந்த எலெக்ஷன்ல உங்களுக்கு ஒரு 10-15 சீட் கிடைக்கும். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உங்களோட அந்த கிரெடிபிலிட்டி உடஞ்சு போயிடும். கண்டிப்பா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் ஏறக்குறைய ஒரே கட்சி தான். எல்லா இடத்துலயும் ஊழல் இருக்கு, எல்லா இடத்துலயும் நிர்வாக சீர்கேடுகள்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கும் ஃபியூச்சர்ல. அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஒவ்வொரு தடவையும் அதிமுகவும் பாஜகவும் பிரச்சனை பண்ணும்போது என்டிகேவை நோக்கி கேள்வி நிறைய பேர் கேட்பாங்க. எப்ப குஜராத்ல நடந்த விஷயங்களுக்கு இன்னைக்கு திமுகவை நோக்கி கேள்வி கேட்கறாங்க, நீங்க அன்னைக்கு கூட்டணி வச்சீங்களே அப்படின்னு கேட்கறாங்க, இன்னைக்கு வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரிதான் என்டிகேவும் நிறைய கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒரு காலத்துல seeman அவர்கள் இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு சொன்னார்னு நினைக்கிறேன், சொன்னாரான்னு தெரியல, சொன்னார்னு நினைக்கிறேன்.
ஆமா சொன்னாரு.
அதை இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்டேஜ்ல சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க கூட்டணி ஃபார்ம் பண்றீங்கன்னா அது என்ன மாதிரியான தாக்கத்தை வரும் நாட்கள்ல ஏற்படுத்தும்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, சரி கூட்டணி அமைச்சிட்டீங்க, எல்லாம் முடிச்சிட்டீங்க, 31 வரும்போது என்ன ஆகும்? ஏடிஎம்கே எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அப்ப நீங்க ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்க முடியாது. அப்ப நீங்க தனியா தான் கண்டெஸ்ட் பண்ணணும். அப்ப யார் ஜெயிப்பா? திமுக தான் ஜெயிப்பாங்க. நீங்க எங்க ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கேயே வந்து நிப்பீங்க ஃபியூச்சர்ல. ஸோ இப்ப சீட்ஸ் வேணும்னு ஏதோ பண்ணிட்டீங்க, ஆனா ஃபியூச்சர்ல சீட்ஸ் இல்லாம திருப்பி ஸ்டார்ட் பண்ண இடத்துல தான் வந்து நிப்பீங்க. உங்களாலையும் தனியா சீட் ஜெயிக்க முடியாது. அப்ப என்ன ஆகும்னா, ஒண்ணு உங்களுக்கு சீட்ஸும் இருக்காது, ரெண்டாவது உங்களோட ஓட் ஷேரும் கம்மியா இருக்கும், மூணாவது நீங்க மாற்று அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி அப்படின்ற அந்த அந்த இமேஜும் உடஞ்சு போயிருக்கும். அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப என்டிகேவுக்கு 8% மக்கள் வாக்களிச்சிருக்காங்கன்னா அது சொல்லக்கூடிய செய்தி என்ன? எனக்கு வேற எந்த கட்சியும் வேண்டாம், அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ்லாம் வேண்டாம், எனக்கு ntk வேணும், ஒரு மாற்று அரசியல் வேணும்ன்றதான் அவங்களோட நோக்கம். அவங்க பேசக்கூடியதும் மாற்று அரசியல் தான், அதை நம்பி தான் ஓட் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க போய் அதிமுக கூட்டணி வைக்கிறீங்கன்னா உங்களை நம்பி அங்கிருந்து இங்க வந்த ஓட்ஸை திரும்ப இங்கிருந்து அங்கேயே கொண்டு போய் கொடுக்குறீங்க.
அதுவும் நியாயமா இருக்காது. அதனால எனக்கு என்னமோ வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. இது ஏடிஎம்கேவுக்கும் பாஜகவுக்கும் நல்லது, ஆனா என்டிகேவுக்கு இது நல்லது கிடையாது. ஸோ நீங்க சொல்லலாம் திமுகவை வீழ்த்தணுமே அப்படின்னு சொல்லலாம். எல்லா கட்சியுமே திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. எனக்கு அதுல என்ன இருக்கு, எனக்கு என்ன லாபம் இருக்கு, நாம் தமிழர் கட்சின்ற அந்த கட்சிக்கு என்ன லாபம் இருக்குன்னா அந்த கட்சிக்காரங்க பார்ப்பாங்க. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு எந்த லாபமும் இதுல இல்லை.
புரியுது.
அப்படி அவங்களுக்கு ஒரு லாபமும் இல்லை அப்படின்ற டைம்ல ஏன் அவங்க போய் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்?
சார், குருமூர்த்தி அவர்கள் சொல்றப்போ அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தார் சார். பெரியாருக்கு முன்பு பெரியாருக்கு பின்புன்ற மாதிரி நாம் தமிழரோட அரசியல் இருந்தது. பெரியாருக்கு முன்பு 8% இருந்தாங்க, ஈரோடுல நின்று 16 வாங்கிட்டாங்க. ஆனாலும் 26ல அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா அவங்களுக்கும் நல்லது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. 8ன்றது 16 மாறிச்சு, திரும்பவும் அது அப்படியே இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் அவர் எழுப்பியிருக்காரு.
இப்ப ntk பொறுத்தளவுல அவங்க அலையன்ஸ் வைக்கணும்னா அதுக்கான ஒரு தேவை ஏற்படணும். இப்ப எனக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு, என்டிகேவுக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அலையன்ஸ் வைக்கலாம். 1ல இருந்து 8% ஓட் ஷேர் மாறி இருக்கு. இது வரைக்கும் அவங்களோட ஓட் ஷேர் கம்மியாகல, ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் அதிகமாயிட்டே தான் இருக்கு. இப்போ ஓட் ஷேர் டிராஸ்டிக்கா டிராப் ஆகுது இல்லைன்னா ஸ்டாக்னன்ட் ஆகுதுன்னா அந்த இடத்துல நீங்க சொல்ற மாதிரி மேபி ntk அவங்களோட ஸ்டாண்டை வந்து ரீதிங்க் பண்ண வேண்டிய ஒரு தேவை ஏற்படலாம். ஸோ ntk பொறுத்தளவுல சிட்டிங் பிரிட்டிம்பாங்கல்ல, ரொம்ப கம்ஃபர்டபுளா அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
சார், விஜய் வந்ததுக்கு அப்புறமா அவங்க அப்படி சிட்டிங் பிரிட்டியா உட்காந்துருக்காங்கன்னு சொல்றீங்க சார்.
அது நமக்கு தெரியல, ரிசல்ட்ஸ் வரட்டும். விஜயோட ஸ்ட்ரென்த் என்னன்னு நமக்கு தெரியல. பட் நான் எப்படி பாக்குறேன்னா ntk டெஃபினட்டா அவங்களோட 8% ஓட்ஸை வந்து ஹோல்ட் பண்ணிடுவாங்கன்னு தான் நான் பாக்குறேன். 8க்கு கீழே போகாதுன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒன்னு டிஎம்கேவுக்கு ஹெவியான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ரெண்டாவது என்டிகேவுக்கு இப்போ லோக்சபா எலெக்ஷன்ஸ்ல 8% ஓட் வாங்க முடியுதுன்னா டெக்னிக்கலா அவங்க அசம்பிளியில 10க்கு மேல வாங்கணும். பட் சரி, விஜய் வராரு, ஒரு 2 கம்மி பண்ணி போனா கூட 8 வருது. அதனால எனக்கு என்னமோ அவங்க அந்த 8 ஹோல்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன்ல 8 ஹோல்ட் பண்ணாலே பெரிய விஷயம், அது பெரிய வெற்றி. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதுக்கு நிறைய கட்சிகள் இருக்காங்க. திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குறதுக்கு போட்டி அதிகம். ஒரு சைட்ல பிஜேபி அக்ரஸிவா உள்ள இறங்குறான், பிஜேபியும் ஏடிஎம்கேவும் அக்ரஸிவா இறங்குறாங்க. நான் சொன்னது போல ஏடிஎம்கேவுக்கு இது வாழ்வாசாவா பிரச்சனை இது. ஸோ அவன் அக்ரஸிவா தான் வேலை பார்க்க போறான். அதே மாதிரி டிவிகேன்ற புது கட்சி உள்ள வந்திருக்காங்க. அவங்க இந்த இருக்கக்கூடிய மார்க்கெட்ல இருந்து இருக்கக்கூடிய ஓட் ஷேர்ல இருந்து எக்ஸ்ட்ரா மினிமம் ஒரு 5% பிரிப்பாங்க. அப்ப இருக்கக்கூடிய அந்த ஓட் ஷேரே கம்மியாகுது. அதுல நீங்க போட்டி போட்டு ஓட்ஸ் வாங்கணும். ஸோ இருக்கக்கூடிய அதிகமான போட்டியில 8% ஓட்டு ntk வாங்கிட்டாங்கன்னா அது பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் உங்களுக்கு 31ல ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். 31ல உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்கும்னா, இந்த எலெக்ஷன்ல இன்கேஸ் ஏடிஎம்கே தோக்குறாங்கன்னு வச்சுப்போம், ஏடிஎம்கே பிஜேபி தோக்குறாங்கன்னு வச்சுப்போம், மக்களுக்கு அப்ப என்ன ஆகும்னா இந்த அலைன்ஸ் மேல நம்பிக்கை போயிடும். திமுகவை தோக்கணும்னா இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, பாஜகவாலையும் அதிமுகவாலையும் திமுகவை தோக்கடிக்க முடியாது அப்படின்ற இடத்துக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் ஓட்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆக ஆரம்பிக்கும். எப்படி அதிமுக மேல மக்களுக்கு நம்பிக்கை குறையும் போது பாஜகவை நோக்கியும் ntk நோக்கியும் மக்கள் போனாங்களோ அதே மாதிரி இந்த அலைன்ஸ் தோத்தாலும் மக்கள் அங்கிருந்து ஷிஃப்ட் ஆகி ntk மாதிரியான பார்ட்டிஸை நோக்கி வருவாங்க. ஸோ அதனால 31 ஃபோக்கஸ் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணலாம். 26 ஃபோக்கஸ் பண்ணி அவங்க அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்கன்னா 31ல கட்சி இருக்காது.